என்னடா இது டெய்லி எதையாவது ஒரு சேட்டையை பண்ணிக்கிட்டே இருக்கானே அவன் அப்படின்னு தானே பாக்குறீங்க. சோ இது எதுக்காகனா, இன்னைக்கு வந்து நம்ம பேச போற டாபிக் வந்து லீயை பத்தி பேச போறோம். லீ நான் சாதாரண இல்லைங்க, ப்ரூஸ்லி அவரோட ஹிஸ்டரி பத்தி தான் நீங்க பேச போறோம். அவரை பத்தி நீங்க ஃபுல் வரலாறு பார்க்க போறாங்க. அவரோட இறப்பு வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் வந்து மர்மமா தான் இருக்கு. கராத்தே கத்துக்கிறவங்களும் சரி, குங்ஃபு இது மாதிரி கத்துக்கிறவங்களுக்கு ஒரு குருவா அவரை தான் நினைச்சிட்டு இருக்காங்க இன்றளவும். அவரை வச்சுதான் பலரும் ரோல் மாடலா நினைச்சிட்டு இருக்காங்க. ப்ரூஸ்லி அவர் பிறந்தது பாத்தீங்கன்னா நவம்பர் 27 1940 பிறகுதுங்க. இவரோட அப்பா அம்மாவும் இவர் குழந்தையா இருக்கும் போதே இவரை வந்து தூக்கிட்டு ஹாங்காங் போயிடுறாங்க. ப்ரூஸ்லிக்கு வந்து ஒரு 6 வயசு இருக்கும்போது சைல்டு ஆர்டிஸ்டா வந்து நடிக்க வைக்கிறாங்க சினிமாலலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க அப்பா அம்மாவும் வந்து சினிமா ஆர்டிஸ்ட் தான். சோ அது மட்டும் இல்லாத குடும்பத்துல ஒரு இன்கம் வரும் அப்படிங்கிறதுனால குழந்தைய வந்து கொடுத்து நடிக்க வைக்கிறது. ப்ரூஸ்லி அவர்கள் வந்து சின்ன வயசா இருக்கும்போது ஒரு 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 5 நிமிஷம் கூட ஒரு இடத்துல உட்கார மாட்டாருங்க. அவ்வளவு படு சுட்டியா இருப்பாருங்க. ரொம்பவுமே துரு துரு துருன்னு விளையாண்டுகிட்டே இருப்பாரு. ஒரு நாள் இவர் அப்பாவை வந்து கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மேடம் வந்து இது மாதிரி வந்து உங்க பையன் வந்து படிக்கிறதுக்கு லாக்கியே கிடையாதுங்க, அவன் வந்து படிப்பு வராதுங்க, தயவு செஞ்சு நீங்க கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சினிமாலெல்லாம் அப்பப்ப நடிக்க வச்சுட்டு வராரு. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இவர் சினிமால மட்டும் நடிக்கலீங்க, இந்த ஸ்ட்ரீட் ஃபைட் எல்லாம் நடக்குது பாத்தீங்கன்னா, தெரு சண்டை. அது தெரு சண்டை போறது இவர் ரொம்பவுமே மும்முரமா இருக்குதாருங்க. எப்ப பாரு வந்து பசங்களை ஒரு கேங் சேர்த்துக்கிறது, தெருவுல சண்டை போடுறது, வந்து ஒரு சண்டையிலே ஒரு மும்முரமா இருப்பாரு. அதுதான் இவரோட வாழ்க்கையை திருப்பி போட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி சண்டையில கிளியாத சட்டம் எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சண்டையும் போடுவாரு, அதே மாதிரி அடியும் வாங்கிட்டு வந்துருவாரு. சோ இதுதான் ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காரு. இவரோட கிளாஸ் டீச்சர் இவரை கூப்பிட்டு கேக்குறாங்க, நம்ம ஸ்கூலுக்கும் ஆப்பனண்ட் ஒரு ஸ்கூலுக்கும் வந்து ஃபைட் மேட்ச் ஒன்று நடக்க போகுது, பாக்ஸிங் மேட்ச், நீ வந்து அதுல கலந்துக்க, நம்ம ஸ்கூலுக்காக நீ கலந்துக்க அப்படின்னு சொல்றாங்க. இவரும் கலந்துக்கிறாருங்க. குங்ஃபு கிளாஸ்ல ஜாயின் பண்றாரு. நல்லா தீவிரமா பயிற்சி எடுத்துக்கிறாரு. பயிற்சி எடுத்துட்டு ஒவ்வொரு மேட்சா வின் பண்ணிட்டே போறாருங்க. ஃபைனல் மேட்ச் வரைக்கும் போயிட்டாருங்க. ஃபைனல் மேட்ச்ல யாருன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 3 வருஷமா ஜெயிச்சவர் தான் இதுக்கு ஆப்போனண்டா நிக்கிறாரு. சோ அவரை வந்து 3 அடியில அடிச்சு இவர் காலி பண்றாருங்க. சோ காலி பண்ணோன்னா அங்க ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாத்துக்கும் ஆச்சரியமா போச்சு. அவன் வந்து உயிரோட இருக்கிறானா அப்படிங்கறத டவுட்டுங்கிற அளவுக்கு அடிச்சிடுறாரு. அடிச்ச வேகத்துல அவன் வந்து தூக்கி வீசப்பட்டான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த அளவுக்கு அவரோட பவர்ஃபுல்லான ஃபைட் இருந்துச்சு. என்னடா அது 3 வருஷமா ஜெயிச்சவனா ஒரே இது 3 இதுல காலி பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி ஹாங்காங் ஃபுல்லா இவனோட பேச்சாதான் இருக்குது. ஸ்ட்ரீட் ஃபைட்டு தான் இவர் ரொம்பவுமே விரும்புறாரு. திரும்பவுமே ஸ்ட்ரீட் ஃபைட் போடுறது, சண்டை போடுறது, இதே வேலையை வச்சுட்டு செஞ்சுட்டு இருக்காரு. இவரோட அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சுத்தமாவே பிடிக்கல, பெரிய தலைவலியா இருக்குது. ஏன்டா நீ உருப்படுவே உருப்பட மாட்டேடா அப்படின்னு சொல்லி திட்டுறாருங்க. திட்டிட்டு நீ அமெரிக்காவுக்கு போயிடு, இங்க இருக்காதா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு துரத்து விட்டுறாங்க. அமெரிக்காவுக்கு போறாரு. அங்க ஒரு குங்ஃபு கலையை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தீவிரமா கத்துக்கிறாருங்க. அப்ப அங்க ஒரு ஸ்கூல் வந்து ஒரு ஃபேமஸான ஸ்கூல்ல இவரை வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நீங்க வந்து கலந்துக்குங்க, எங்க ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க எப்படி குங்ஃபு வந்து கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இவரும் போய் கலந்துக்கிறாருங்க. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப ரொம்ப குண்டா இருக்கக்கூடிய ஒரு நபர், ஃபேட்டான ஒருத்தர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு எல்லாம் ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாரும் வெளியில இருக்கிற எல்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏன்னா நீ வந்து ஒல்லியா இருக்கிற, அவன் இப்படி குண்டா இருக்கான், எப்படி நீ அடிப்பா அப்படின்னு எல்லாம் திங்க் பண்ணும்போது இவர் என்ன பண்றாருன்னா 2 கிக்கு தாங்க. 2 கிக்ல அப்படியே ஆள் வந்து பேச்சு மூச்சு இல்லாத மாதிரி அடிச்சு போட்டுறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இவனால முடியுது அப்படின்னு சொல்லி. அங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல என்ன சொல்றாங்க, எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நீங்க வந்து கத்துக் கொடுங்க, குங்ஃபு கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. சோ இந்த இடத்துலதான் வந்து பிரச்சனையே வருதுங்க. ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சைனீஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் பிடிக்கல. ஏன் அப்படின்னா சைனாவோட கலையை நீ எப்படி அமெரிக்கன்ஸுக்கு சொல்லி தரலாம் அப்படின்னு சொல்லி பலரும் பிரச்சனை பண்றாங்க. அமெரிக்கால ரொம்பவுமே ஃபேமஸா இருக்கக்கூடிய சைனீஸ் குங்ஃபு மாஸ்டர்கிட்ட நீ சண்டை போடு, நீ சண்டை போட்டு நீ ஜெயிச்சுட்ட அப்படின்னா உன் விருப்பப்படியே நீ அமெரிக்கன்ஸுக்கு வந்து குங்ஃபு சொல்லிக் கொடு, இல்ல அப்படின்னா இந்த ஊரை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரூஸ்லியும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருங்க. அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து எல்லாரும் நினைச்ச மாதிரி அந்த மேட்ச் நடக்க போகுதுங்க. எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அந்த டைம்ல வந்து புரூஸ்லி வந்து 3 நிமிஷத்துல ஆப்போனன்ட்ல இருக்கக்கூடியவர் அடிச்சு காலி பண்ணிடுறாருங்க. யாரும் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களா ப்ரூஸ்லி ப்ரூஸ்லின்னு சவுண்ட் விடுறாங்க. இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சைலண்டா ஸ்டேஜ் விட்டு வெளியில போய் சோகமா உட்கார்றாரு. அவரோட மனைவி வந்து கேக்குறாங்க, ஏன் நீ வந்து ரொம்ப சோகமா இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல நான் வந்து அதிகபட்சமா 3 நிமிஷத்துல ஒருத்தர் அடிச்சிருக்கிறேன், என் வாழ்நாள்லயே இதுதான் அதிகமான டைம் எடுத்து நான் அடிச்ச ஒரு ஆள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுக்கு வந்த புதுசுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னா இவர் சைனீஸ் ஒரு ஏசியன் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சாங்க. கல்யாணம் பண்ண பொண்ணு கூட பாத்தீங்கன்னா அமெரிக்கன் தான். ஒரு பெரிய பிரச்சனையில தான் முடிஞ்சதுங்க. இவரோட அப்பா அம்மா ஒத்துக்கல, நீ வந்து ஒரு ஏசியன், உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெறுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவர் லவ் பண்ண அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணாரு. இதுக்கு இடையில வந்து அவர் பல படங்களை நடிச்சுட்டு வர்றாருங்க. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ஹாங்காங்ல ஒரு பிலிம் ஷூட்டிங்ல வந்து இவர் இறந்துட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதுக்கு பின்னாடி வந்து பல மர்மங்களும் இருக்குதுன்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல இவரை கூட்டிட்டு போறாங்க. இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நோய் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட ஃப்ரெண்டோட வீட்டுல மர்மமான முறையில இவர் இறந்திருந்தாரு. அமெரிக்கால இருக்கக்கூடிய சைனீஸ் கொண்டதா சொல்லப்படுதுங்க. இவர் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்தாரு பாத்தீங்களா, அவங்க எல்லாம் அந்த போட்டியாளர்கள் கொண்டதாகவும் சொல்லப்படுது. புரூஸ்லி அவரோட திறமையை பத்தி சொல்லணுங்க. புரூஸ்லி அவர் சிங்கிள் டைம்ல 1500 புஷ்அப் பண்ணுவாருங்க. 400 புஷ்அப் வந்து சிங்கிள் ஹேண்ட்லயும், 200 புஷ்அப் வந்து 2 விரல்லையும் பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாருங்க. 100 புஷ்அப் வந்து கட்ட விரல்ல மட்டுமே பண்ணதா சொல்லப்படுறாங்க. இவர் வந்து பலரும் இவரை பத்தி கேள்விப்பட்டாங்கன்னா இவர் வந்து மனித பிறவியே இல்ல, இவர் வந்து மனித பிறவிக்கு அப்பாற்பட்டவரா இருக்கு. ஏன்னா சாதாரண மனுஷனால இவரெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனா இவர் வந்து அதையும் கடந்தவரா இருக்காரு. 45 கிலோ எடை கொண்ட அந்த பாக்ஸிங் மூட்டை இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அவர் சைடு கிக்ல மட்டும் 5 மீட்டர் உயரத்துக்கு தூக்கி அடிப்பாருங்களாம். ஒரு செகண்டுக்கு வந்து 9 பஞ்ச் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஜூலை 20 1973 அவர் தன்னோட 32வது வயசுல அவர் இறந்துடுறாருங்க. இவருக்கு பிராடோன்லி, ஷனோன்லி அப்படின்னு 2 குழந்தைங்க இருக்காங்க. இவர் இறந்ததுக்கு வந்து தற்போது வந்து ஒரு சில காரணங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இவருக்கு வந்து தலையில அடிக்கடி வலி வந்துகிட்டே இருக்குங்க. அந்த தலைவலிக்காக இவர் வந்து பெயின் கில்லர் மாதிரி மாத்திரை எடுத்துக்கிட்டதாகவும் அது அதிக அளவுல உட்கொண்டதால அவர் இறந்துட்டதாகவும் ஒரு மர்மமான ஒரு கூற்று ஒண்ணு இருக்குங்க. அதே மாதிரி இவரோட கேர்ள் ஃப்ரெண்டு வந்து இவர் குடிக்கிற ட்ரிங்க்ஸ்ல வந்து விஷத்தை கலந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி மாஃபியா கும்பல் சேர்ந்தவங்க வந்து இவரை கொன்னுட்டதாகவும் சில விஷயங்கள் சொல்லப்படுது. மூளை வீக்கத்தால இவர் பாதிச்சு இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல வகையான கூற்றுகள் இருக்கு. இவரை பத்தின இன்னும் டீட்டெயிலா நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னாங்க, ப்ரூஸ்லியோட ஃபாதர் லிஹாய் சுயன், இவர் வந்து சீனா நாட்டை சேர்ந்தவர். ப்ரூஸ்லியோட அம்மா கிரேஸ்கோ, இவங்க வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருமே ஆர்டிஸ்ட் தாங்க. இவரோட முதல் குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரூஸ்லி. ஆனா ப்ரூஸ்லியோட ரியல் நேம் லிஜன் ஃபன் அப்படிங்கிறது அவரோட உண்மையான பேரு. ஹாங்காங்ல இவங்க குடியேறாங்க. 1950 காலகட்டத்துல வந்து பிரிட்டிஷோட ஆட்சி அங்க நடந்துட்டு இருக்குதுங்க ஹாங்காங்ல. சோ அப்போ வந்து சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் வருது. அதாவது ஏற்கனவே குடியிருந்தவங்களுக்கும் புதுசா குடியிருந்தவங்களுக்கும், அதாவது வந்தேரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் பல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. சோ இதனால வந்து சைனாக்காரங்களும் தாக்கப்படுறாங்க, பிரிட்டிஷ்காரங்களுக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்குங்க. சோ இதுல என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, ப்ரூஸ்லி வந்து அடிச்சிடறாங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி சேர்ந்தவங்க. அதனால வந்து ப்ரூஸ்லி அடிச்சிடுறாங்க. அடிச்சதுக்கு அப்புறமா தான் இவர் யோசிக்கிறாரு, நம்மளையே நம்ம தற்காத்துக்கிறதுக்காக நம்ம வந்து ஃபைட் பண்ணணும், நம்ம வந்து குங்ஃபு கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாருங்க. தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக குங்ஃபு கத்துக்கிட்டவர் தான் தன்னோட லைஃபே மாத்துது அப்படின்னு அன்னைக்கு அவருக்கு தெரியாது ப்ரூஸ்லிக்கு. அவரோட முதல் குருவே வந்து பாத்தீங்கன்னா அவரோட அப்பா தான். அவர் வந்து பேசிக்கா சின்ன சின்ன கலையெல்லாம் கத்து தராரு குங்ஃபுல. அதுக்கு பிறகு இன்னும் நல்லா நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வெளியில ஒரு குங்ஃபு மாஸ்டர்கிட்ட போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போன போது, நான் சொன்னேன் நீங்க பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல ஒரு பிரச்சனைன்னு சொல்லி, அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு வந்து பாத்தீங்கன்னா கத்து தரலீங்க. சரி, ஏன் கத்து தரல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கிட்ட வந்து சேரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இவர் வந்து ப்ரூஸ்லி வந்துட்டா எல்லாரும் வந்து கிளாஸ் விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ப்ரூஸ்லிக்கு கத்து தரல. ஆனா தனிப்பட்ட முறையில அவருக்கு கத்து கொடுத்துருக்காரு. தன்னோட 18 வயசுக்குள்ளாரிய பாக்ஸிங், டான்சிங், கத்தி சண்டை அப்படின்னு சொல்லி எல்லா கலையும் இவர் கத்துக்கிறாரு. 1973 அவரோட அட்டாப்சி ரிப்போர்ட் படி கரிபரல் எடிமா அப்படிங்கிற மூளை அடர்த்தி காரணமா இவர் இறந்திருக்கலாம் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. 50 வருஷம் கழிச்சு இவர் வந்து பெயின் கில்லர் அதிகமா சாப்பிட்டு வந்தார் பாத்தீங்களா, அதனால அந்த மூளை வந்து அடர்த்தி வந்து இன்னமும் அதிகமாகி ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதனாலதான் இவர் இறந்திருக்க கூடும் அப்படிங்கிற ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சது யாருன்னா ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ட்ரிங்க்ஸ் குடிக்கிற பழக்கமும் இவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. இவர் வந்து அளவுக்கு அதிகமான வந்து தண்ணி குடிக்கிற ஒரு பழக்கத்தை வச்சிருக்காருங்க. அதனால சோடியமோட அளவு குறைஞ்சு போனதாகவும் உடல் செல்கள் மூளை செல்கள் வந்து சமநிலை பாதிப்பு குறைஞ்சிருக்கிறதாகவும் இதனால கூட இவர் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் இறக்குற அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து இவர் கஞ்சா யூஸ் பண்ணதாகவும் ட்ரிங்க்ஸும் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரெண்டுமே ரொம்ப அளவுக்கு அதிகமானதுனால தலைவலி ஏற்பட்டிருக்கு. அந்த தலைவலிக்காக என்ன பண்ணிருக்காருன்னா இவர் வந்து டேப்லெட்ஸ் பெயின் கில்லர் எடுத்திருக்காரு. ஸோ இதே வந்து இவர் இறப்புறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. மிகப்பெரிய ஒரு குங்ஃபு கலைஞர். ஸோ அவரை பத்தின வரலாறு இன்னைக்கு நம்ம பார்த்தது ரொம்பவுமே எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா நானும் வந்து ஒரு குங்ஃபு வந்து கத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னோட சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா நானும் குங்ஃபு எல்லாம் கத்துக்கிட்டேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் இவரை பத்தின இன்னைக்கு தகவல் இன்னைக்கு பேசுனது. நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Salemsuryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.